மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. இது வந்து ஒரு கர்மஸ்தானம். 10ஆம் இடத்துல சனி வர்றது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இதில் பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, வேலையில எதிர்பாராத இடமாற்றம், வேலையில எதிர்பாராத முன்னேற்றம், வேலையில ஒரு ப்ரொமோஷன், இது போன்ற விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அனுகூலமான ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி பொதுத்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த டைம்ல நல்ல பேர் வரும். அரசியலில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிரெடிட் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் அடுத்த 2.5 வருஷம். அதே போல் சினிமாவில், பாலிடிக்ஸில், government employee, YouTube media, social media, இது போன்ற இன்ஃப்ளூயன்சர், மக்களோட பழகக்கூடியவங்களுக்கெல்லாம் அடுத்த 2.5 வருஷத்தில் உங்களுடைய மதிப்புன்றது, கிரெடிபிலிட்டி, உங்கள் மேலே ட்ரஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய அடுத்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு காட்டில் மழை. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு புகழ் பேர் கிடைக்கும். யூடியூப் சேனல் வச்சிருக்க மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வரும். ஸோ அரசியல் இருப்பவங்களுக்கு தலைமை பொறுப்பு வரும், மாவட்ட பொறுப்பு போன்றவற்றெல்லாம் கிடைக்கும். மாவட்ட கட்சியில் இருக்கவங்களுக்குலாம் மாவட்ட பொறுப்புலாம் ஈஸியாக கிடைக்கும். ஸோ இந்த நேரத்தில் என்ன சொல்கிறது, உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்களுடைய ஒற்றுமையெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்லாம் நிறைய கிடைக்கும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் குரு வந்து உங்கள் ராசிக்கு வராரு. ஸோ மிதுன ராசிக்கு குரு வராரு. இதன் காரணமாக ஒபிசிட்டி, வெயிட் போடுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ அதனால் உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க. இல்லைன்னா வெயிட் போடுறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுரும். தினசரி வேலையில் சிறப்பாக செயல்பட்டு மந்த்லி டார்கெட்லாம் ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தினசரி வேலையில் சிறப்பாக செயல்பட்டு மந்த்லி டார்கெட்லாம் ஈஸியாக முடிச்சிடுவீங்க. மிதுன ராசிக்காரங்க நெகட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அப்பா அம்மா வழியில் யாருக்கேனும் ஒருவருக்கு கர்மா செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அம்மா வழியில தாத்தா பாட்டி யாராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய அத்திம காலம் ஜாதகப்படி இருந்தால் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 2.5 வருஷத்துல அப்பா வழியிலையோ அம்மா வழியிலையோ தாத்தா பாட்டிக்கு எதுவும் கர்மம் பண்ற மாதிரி வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அப்பா அம்மா ஏதேனும் ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்க மேல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கும்போது தான் பெற்றோருக்கு பெரிய செலவுகள்லாம் பண்ண வேண்டி வரும். ஸோ அதனால இன்சூரன்ஸ் பாலிசி கூட பேரண்ட்ஸுக்கு போட்டுக்கோங்க. தொடை பகுதிகளில் எலும்பு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையா இருங்க. கால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வசிக்கும் இடத்தில் செலவுகள் ஏற்படலாம். வீட்டில் வந்து ரெனோவேஷன் ஒர்க்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அக்கம் பக்கத்தினருடன் சின்ன சின்ன சண்டை வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து யார்கிட்டையாவது போய் ஒரு உதவின்னு கேட்கக்கூடிய நிலைமைக்கு இந்த சனி பகவான் கொண்டு வருவார். 10ஆம் இடத்துல சனி வந்தால் யாசகம் பெறணும். யாரோ ஒருத்தங்கிட்ட, ஒரு மந்திரியா இருந்தாலும் போய் அவங்க யார்ட்டையா ஓட்டு கேட்பாங்க, யார்ட்டையா ஒருத்தங்கிட்ட உதவி கேட்பாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மிதுன ராசிக்கு கொண்டு வரும். ஸோ அதனால யார்கிட்டையும் ஈகோ பார்க்காம ஒரு விஷயத்த காரியத்தை சாதிக்க பாருங்க. ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் ஒரு விஷயத்துக்காக ஒருவரிடத்தில் கையேந்தக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு பெரிய விஐபி, தொழிலதிபர்கள், டாக்டர்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தங்கிட்ட கையேந்திர நிலை வரும். உதாரணத்துக்கு டாக்டர் வந்து ஹாஸ்பிட்டல் ஓனர்கிட்ட போய் எனக்கு ஒரு வேலை கொடுன்னு கேட்பாங்க. ஹாஸ்பிட்டல் ஓனருக்கு மெடிசன் தெரியாது, டாக்டருக்கு மெடிசன் தெரியும், பட் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ அது போன்ற நிலைகள்லாம் ஏற்படும். இந்த டைம்ல ஈகோ இல்லாமல் இருங்கன்னு தான் இதில் சொல்ல வர கருத்து.
ஸோ அரசியல்வாதிகள் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குற மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அடுத்த 2.5 ஆண்டுகாலம் ஒருத்தரை சார்ந்து நீங்கள் வாழ்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். நண்பரிடமோ உறவினரிடமோ யாரோ ஒருத்தரிடம் கையேந்தக்கூடிய நிலை ஏற்படும். ஸோ மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் வேலை விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். தொழில் விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த டைமில் தேவையில்லாத நபர்களை நம்பி பணத்தை மட்டும் முதலீடு பண்ணாதீங்க. கல்யாண விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. 10ஆம் இடத்துல சனி இருக்கும்போது திருமணம் பண்ணவங்களுக்கு வாழ்க்கை மேக்சிமம் கசப்பு தன்மை நிறைந்ததாக இருக்குது. இல்லைன்னா தப்பான வரனை அந்த விஷயத்த சொல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவர் ஏதாவது ஒரு கசப்போட வாழ்ற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க.